எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் recepie பார்க்க போகிறோம். சின்ன சின்ன கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம வறுத்து அரைச்சி ஒரு மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு கையளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே கொத்தமல்லி 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி லைட்டாக பொரிஞ்சதுமே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை எள்ளு ஆட் பண்ணதுமே நல்லா கிராக்கிள் நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவன தேங்காய் 2 கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுமே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஹீட் ஆனதுமே 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன கத்திரிக்காயை இந்த மாதிரி 4 பக்கமும் கீறிக்கிறேன். காம்பு வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும், அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இப்போ எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுப்பை அப்பப்போ மீடியம் டு ஹை ஃப்ளேமுக்கு சேஞ்ச் பண்ணி கத்திரிக்காயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நாம் தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ அதே கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுமே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கட்டி பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையுமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு எந்த அளவு சின்ன வெங்காயம் தேவையோ சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வணங்குனதுமே 2 பெரிய சைஸ் தக்காளியை பியூரியாக அடித்து வச்சுருக்கேன், அதையுமே இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கலருக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன்.
தக்காளி நல்லா சுருள வணங்கட்டும். அதுக்கப்புறமா நாம் வறுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேஸ்ட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நாம் இந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விடுங்க. எனக்கு நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன். நாம் ஆல்ரெடி மசாலா வறுத்து அரைச்சது தான், அதனால் பச்சை வாடையெல்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கலந்து விட்டதுமே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுமே நாம் கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதையுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் ஆட் பண்ணதுமே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம குழம்ப நல்லா சுட சுட சாப்பாட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா சூடாக சர்வ் பண்ணுறதை விட காலையில் வச்சு மத்தியானம் சாப்பாட்டுக்கு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கத்திரிக்காவும் நல்லா குழம்புல வந்து ஊறி வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த recepie வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்பயும் வைக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.